வணக்கம். இன்று 65வது குறள். மக்கள் மெய்தீண்டல் உடற்கின்பம், மற்றவர் சொற்கேட்டல் இன்பம் செவிக்கு. இந்த குறளின் விளக்கம்: மக்களின் உடம்பை தொடுதல் உடம்பிற்கு இன்பம் தருவதாகும். அம்மக்களின் மழலைச் சொற்களை கேட்டால் செவிக்கு இன்பம் தருவதாகும். எளிய முறையில் விளக்கம்: உடலுக்கான பெரிய சந்தோஷம் குழந்தைகள் தொட்டு பிடிப்பதுதான். காதுக்கான இனிமை அவர்களோட குட்டி குட்டி பேச்சு. ஆங்கிலத்தில் விளக்கம்: The greatest joy for the body is the touch of one's children. The greatest joy for the ears is hearing their sweet childish speech. அடுத்த வீடியோல சந்திப்போம். அடுத்த குறளை தெரிஞ்சிக்க லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.